காங்கிரசினுடைய அந்த கூட்டத்துல திரு ராகுல் காந்தி அவர்கள் 2024 தேர்தலில் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு, சில தொகுதிகளில் அவர்கள் வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க சார்?
ஸோ இதைத்தான் வந்துட்டு ராகுல் காந்தி குறிப்பிட்டு காட்டுறாரு. ஆனால் இந்த அனாலிசிஸ் எல்லாம் பத்திரிகையாளர்கள் நாங்கள் பாஜக வந்துட்ட உடனே அந்த அதிகாரத்தை தக்க வைக்க அவங்க போடுற திட்டம் இது. இந்த முதல்ல சொன்னதுக்கும் பர்சன்டேஜுக்கும் பின்னாடி சொன்ன பர்சன்டேஜுக்கிடையே வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்து இப்போதான் அமித்ஷா, மோடி அவங்க போட்டியிட்ட தொகுதி வாரணாசி எல்லாம் வருது. இங்கே சென்ட்ரல் மெட்ராஸ்லையும் நார்த் மெட்ராஸ்லையும் கூட நடந்துச்சு. பட் இங்கே யாரும் உஷாரா அது கவனிக்கல. கன்னியாகுமரியில மாவட்டத்தில் மட்டும் ஒரு 48 கிராமங்களை சேர்ந்த 52,000 இந்த நீக்கப்படக்கூடிய வாக்காளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாரு பாஜகவுக்கு Bihar electoral rolls after SIR show a concerning trend, கவலைப்படக்கூடிய ஒரு.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில், அதாவது 2 நாளுக்கு முன்னாடி காங்கிரசினுடைய அந்த கூட்டத்தில் திரு ராகுல் காந்தி அவர்கள் 2024 தேர்தலில் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு, சில தொகுதிகளில் அவர்கள் வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது 2024 மக்களவை தேர்தல் அப்போ ஒரு விடயம் நடந்துச்சு. அதை பலரும் பேப்பர் படிக்கிறவங்கெல்லாம் பார்த்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னம்னா, வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கு எவ்வளோ வாக்குப்பதிவு ஆச்சு அப்படின்னு நம்ம 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை வாக்குப்பதிவு நிலவரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம் ஆமா.
காத்தால 7 மணிக்கு நம்ம பதிவு ஆரம்பிக்கிறோன்னா 9 மணிக்கு, 11 மணிக்கு, 1 மணிக்கு, 3 மணிக்கு, 5 மணிக்கு, அப்புறம் இறுதி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த அந்த நாளில் சொன்ன அந்த வாக்குப்பதிவு எண்ணிக்கை இன் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தேர்தல் ஆணையம் 2-3 நாள் கழிச்சு அதையே கூட்டி சொல்ல ஆரம்பித்தாங்க.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி அந்த 7 ஃபேஸ் 7 கட்டங்களாக நடந்துச்சு. அந்த 7 கட்டங்களையும் நடந்துச்சு.
ம்
அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய மோசடிக்கான வித்து.
ம் ம்
இப்போ ஒரு இடத்துல பாருங்க, ஒரு சொல்றேன் ஃபேஸ் 1, அதை தான் நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் ஒரு 14 தொகுதி எல்லாரும் சேர்த்து ஒரு 103 சீட்டுக்கும் ஒன்று ஓட்டு போட்டோம், தொகுதிக்கு போட்டு போட்டோம்.
ம்
அதில் வந்துட்டு தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு சொன்னது வந்துட்டு 62.87%, 62.87%.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு தேர்தல் ஆணையம் சொன்னது போலிங் வந்துட்டு 66.14% இருந்து.
ம் ம்
அதாவது அது வந்துட்டு இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஓட்ஸ் வாக்குகள் கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 54,50,000 கூடுதல்.
ம் கூடுது. ஓகே.
இதை 100 தொகுதிகள் இதை டிவைட் பண்ணுங்க, தொகுதிக்கு 54,000 ஓட்டு வரும்.
ம் 50 ஆமா.
ரைட்டா? அடுத்தபடியாக ஃபேஸ் 2 இதே மாதிரி 60.96% சொல்கிறாங்க.
ம் ம்
4 நாள் கழிச்சு சொல்கிறாங்க 66.71%.
ம்
அது எவ்வளோ வித்தியாசத்தை கொடுக்குதுன்னா 91,255 ஓட்டு.
ம்
ஃபேஸ் 3ல நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச உடனே 61.45ன்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரிவைஸ்டு, 2 நாளைக்கு அப்புறம் ரிவைஸ்டு 65.68%ன்றாங்க. அது எவ்வளோ வித்தியாசம்னா 72,91,000, கிட்டத்தட்ட 73 லட்சம் ஓட்டு. அடுத்தபடியாக ஃபேஸ் 4 அங்கே தான் அதிகம், 62.84 தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு. 2 நாளைக்கு அப்புறம் சொல்கிறாங்க அது வந்துட்டு 69%ன்றாங்க. கிட்டத்தட்ட 5.16% கூடுதல். அது எவ்வளோன்னா 1,11,95,000 ஓட்டு. அப்புறம் ஃபேஸ் 5 57.47%. ஒரு நாளைக்கு அப்புறம் சொல்கிறாங்க அது 62.20%ன்றாங்க. வித்தியாசம் 4,23,000 ஓட்டு. ஃபேஸ் 6 அதில் பார்த்தீங்கன்னா 59.06% தேர்தல் நடத்த அன்னைக்கு. 2 நாளைக்கு அப்புறம் 63.37%, 48 லட்சம் ஓட்டு வித்தியாசம். ஃபேஸ் 7 இப்போ தான் அமித்ஷா, மோடி இவங்க போட்டியிட்ட தொகுதி வாரணாசிலாம் வருது. ஒரு 57 தொகுதியோ 59 தொகுதியோ தான். அன்னைக்கு நடந்தது வந்துட்டு 59.45ன்னு சொன்னவங்க 7 நாளைக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் 63.88%ன்றாங்க. எவ்வளோ வித்தியாசம்னா 64,29,921. ஆக இந்த முதல்ல சொன்னதுக்கும் பர்சன்டேஜுக்கும் பின்னாடி சொன்ன பர்சன்டேஜுக்கிடையே வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.72. எவ்வளோ வித்தியாசம்னா 4,65,46,885 ஓட்டு. அதனால கூடுதலாக வருது அடிஷன். இது எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்னு பாருங்க. இது எல்லா தொகுதிகளும் இல்லை, குறிப்பிட்ட சில தொகுதிகளில். ஆனால் இதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னம்னா எப்படி நடந்திருக்கணும்னா, ஒரு கர்நாடகாவை எடுத்துக்கோங்க. கர்நாடகாவில் இந்த மாதிரி கூடுதல் ஓட்டு வந்துட்டு 22,03,000. அது ஒரு ஒரு லோக்சபாக்கும் 79,743 ஓட்டு வித்தியாசம் வருது ஆவரேஜாக. மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடுதல் வாக்கு 82,63,000. ஒரு ஒரு தொகுதிக்கும் 1,72,000 ஓட்டு கூடுதலாக வருது. ஒரிசாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா 42 லட்சம் அடிஷ்னல் ஓட்ஸு, ஒரு சீட்டுக்கு 2 லட்சம் ஓட்டு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 86,752 அடிஷ்னல் ஓட்ஸு. இது வந்துட்டு குறிப்பிட்ட கேன்கர், ராஜ்நந்த் கோவன், பஸ்தார், ஜாங்ஜீர், சர்குஜா ஆகிய இந்த மாதிரி ஒரு 5 தொகுதிகளில் வந்துட்டு அது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்குது. ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா 1,17,181 ஓட்டு. இது சில தொகுதிகளில் ஜெய்ப்பூர் ரூரல், கோட்டா, ஆல்வார், பிகானேர் அண்டு ஜோத்பூர். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பீகாரில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடிஷ்னல் ஓட்டு பர் கான்ஸ்டிடியூன்சி 29,000, மத்திய பிரதேசம் 71,000, தெலுங்கானா 83,600, அஸ்ஸாம் 1,70,000, குஜராத் 64,600, ஒரு ஒரு சீட்டுக்கும் கூடுதலாக காட்டினது. மேற்கு வங்கம் 87,412, ஆந்திர பிரதேஷ் 1,99,000. அப்போ அவங்க என்னன்னா 79 இடங்கள்ல இது பாரதிய ஜனதாவுக்கு வெற்றியை தந்திருக்கு.
ம். ம்.
எங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா.
ம்.
இதுதான் அவர் ராகுல் காந்தி குறிப்பிட்டு காட்டுறது.
ம்.
அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இவ்வளவு பெரிய மோசடி இதுல தமிழ்நாடு இல்லை.
ம்.
ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா கூடுதலா 7.24% போட்டு சேர்த்து வருது.
ம். ம்.
இந்த ஒரு 3 நாள் கழிச்சு அவங்க பண்ணாங்கன்னு சொன்னா இல்லையா, ஃபேஸ் 1ல அதுலேயே வருது.
ஆமா ஆமா. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்துட்டு 4,50,000 ஓட்டு வாங்கியிருப்பார்.
ம்.
அதிமுக வாங்கினதை விட 2 மடங்கு ஓட்டு வாங்கியிருப்பார்.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு நினைச்சு பார்க்க முடியாது, எங்கேயுமே அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு பர்சன்டேஜ் ஹைக் பண்ணுறாங்க, அது எல்லாம் பாஜக போகுது.
ம்.
அப்போது பாஜகவுக்கு நெட்டா இந்த தேர்தலில் 4 கோடியே அந்த கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா, அந்த வித்தியாசம் அப்படியே பாரதிய ஜனதாவுக்கு தான் போகுது.
ம்.
4,65,46,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா போகுது.
ம்.
இது என்ன கணக்குது? இப்போ இந்த வித்தியாசம் எப்படி வர முடியும்? ஒரு தேர்தலில் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வித்தியாசத்தை சொல்கிறீங்க, பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் போலிங் சொல்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு பூத்துலையும் அந்த எண்ணிக்கை வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆகுது. அதான் அங்கே மாவட்ட தேர்தல் ஆணையர், தேர்தல் அதிகாரி கலெக்டர்கிட்ட போது, அங்கேருந்து பத்திரிகைகளுக்கு போகுது.
ம்.
அப்படி இருக்க ஒரு பர்சன்டேஜ் அதிகமாகலாம். இங்கே வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னம்னா கிட்டத்தட்ட 5% ஓட்டு.
ம்.
இதில் எங்கே இருக்குது டிரான்ஸ்பரன்சி? இது எப்படின்றது தேர்தல் ஆணையம் விளக்கவே இல்லை.
ம்.
பாரதிய ஜனதா ஜெயிச்சது 240 தொகுதி தான். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 தொகுதி வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு மோசடி இருந்திருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் இதெல்லாம் பண்ணி அவங்க ஜெயிக்கல, மற்ற இடங்களெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதைத்தான் வந்துட்டு ராகுல் காந்தி குறிப்பிட்டு காட்டுறாரு. ஆனால் இந்த அனாலிசிஸ் எல்லாம் பத்திரிகையாளர்கள் நாங்கள் ஏற்கனவே எடுத்து போட்டோம்.
ம்.
அவர் என்ன செய்கிறார் அப்படின்னம்னா, கூடுதலாக ராகுல் காந்தி ஒரு ஒரு கான்ஸ்டிடியூன்சிலையும் எவ்வளோ ஓட்டு ஆட் ஆச்சு, யார் அவங்க, எந்தெந்த பூத்தில் அப்படிலாம் சொல்லிட்டு போல் ஒரு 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 பூத்துக்கு வரக்கூடிய வாக்காளருடைய எண்ணிக்கை இருக்காங்க இல்லையா, அதை விட போலிங் அதிகம்.
ம். ம்.
ஒன்று 5 to 6 மணி, அதை 6 மணியோட முடியுது இல்லையா, 5 to 6 மணி மட்டும் எக்ஸசிவ் போலிங்.
ஆமா.
இது வந்துட்டு குஜராத் மாடல்னு சொல்லுவாங்க. குஜராத்தில் கடைசி எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 5 to 6 மட்டும் 15% to 20% ஓட்டு போலாச்சு.
அதுக்கு முன்னாடி தேர்தலில் 98 இடத்துல ஜெயிச்சு மெஜாரிட்டி வந்தவங்க இந்த தேர்தலில் 153 இடத்துல ஜெயிச்சாங்க.
ம். இல்ல, அங்கெல்லாம் வாக்கு சாவடி முகவர்கள்லாம் இருக்க மாட்டாங்க, அவங்க முன்னாடி தானே எல்லாமே பண்ணுவாங்க.
இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி நடக்கலைங்க எங்கேயுமே.
ம்.
தமிழ்நாட்டில் நம்ம வந்துட்டு ஃபார்ம் 17C வாங்குறோம், அதை வாங்கிட்டு தான் வெளில வரோம்.
ம்.
ஸோ அந்த பர்டிகுலர் பூத்தை சார்ந்து அந்த இவிஎம் எடுத்து வைக்கும்போது அதில் டோட்டல்னு காட்டுறான் பார்த்தீங்களா, அப்போ இவன் செக் பண்ணுவான் ஏஜென்ட்டு, ஓகே என்னங்க சார்.
ம்.
இது மற்ற மாநிலங்களில் யூஸே கிடையாது, தமிழ்நாடு கேரளாவோட சரி. இங்கெல்லாம் வந்துட்டு டிஎம்கே என்ன பண்ணாங்க, ஒரு வார் ரூம்னு போட்டு இதுக்குன்னே அவங்களுடைய முகவர்களை எல்லாம் எக்யூப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
என்ஆர் இளங்கோ வந்து அதுக்கு இன்சார்ஜ், நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன்.
ம்.
அதனால இங்கே தமிழ்நாட்டில் ஃப்ராட் அடிக்க முடியல.
ம்.
அப்படி இருந்தும் ஓட்டை கூட்ட முடிஞ்சிச்சு.
ம்.
அண்ணாமலையினுடைய 4.5 லட்சம் ஓட்டெலாம் அப்படிதான்.
ம்.
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் ஆணையமே பாஜகவினுடைய விருத்திக்கு ஹேண்ட் இன் க்ளவ் சேர்ந்து தான் செயல்பட்டு இது பண்ணுறாங்க.
ம்.
இப்போ ராகுல் காந்தி என்ன பண்ணுறாருன்னா, சேர்க்கப்பட்ட ஓட்டு எங்கே இருந்துச்சு
ம்.
அந்த இடத்துக்கு வர்றாரு. ஏன் அந்த இடத்துக்கு வர்றாருன்னா, அதனுடைய ஆதார் அட்டையோட சேர்க்கப்பட்டவங்க யாருன்றதை அந்த 71 லட்சம் வாக்காளர்கள் 5 ஆண்டுகளில் சேர்க்கப்பட்டவங்க 35 லட்சம், அசம் அங்கே மக்களவை தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே சேர்க்கப்பட்ட 36 லட்சம் யார் கணக்கு சொல்லுவோம்?
ம்.
தேர்தல் ஆணையம் விளக்க முடியல.
ம்.
அப்போ இவ்வளவு பெரிய மோசடி நடக்குது. நீங்கள் குறிப்பிட்டு இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பாஜக வந்துட்ட உடனே அந்த அதிகாரத்தை தக்க வைக்க அவங்க போடுற திட்டம் இது.
ம்.
இது மக்கள் ரொம்ப ஆழமாக பார்த்து புரிஞ்சுக்கணும். நான் என்னோட வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்ற புத்தகத்தில் 2019 எழுதும்போது ஒரு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவர் ஆக்சுவலாக ஒரு தனியார் தான்.
ம்.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, எவ்வளோ ஓட்டு வந்துட்டு டிலீஷன் ஆச்சு without the consent of you.
ம்.
இப்போ என்னுடைய ஓட்டை எடுக்கணும் அப்படின்னோம்னா என்னோட பர்மிஷனோட தான் எடுக்க முடியும். ஆனால் அப்படி அவன் பர்மிஷனே இல்லாமல் 12 கோடி 70 லட்சம் ஓட்டு இந்தியா முழுவதும்
ம்.
வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு விட்டன. தேர்தலுக்கு வாக்களிக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதில் 4 கோடி பேர் முஸ்லீம் ஓட்டு, 3 கோடி பேர் பட்டியல் இனத்தார், பெண்கள் ஓட்டு 2 கோடி பேர்.
ம்.
அங்கங்கே சில சில கம்யூனிட்டிஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க பாஜக.
ம்.
அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அடிச்சிருக்கிறான்.
ம்.
நான் ஒரு உதாரணமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இங்கே சென்ட்ரல் மெட்ராஸ்லேயும் நார்த் மெட்ராஸ்லேயும் கூட நடந்துச்சு. பட் இங்கே யாரும் உஷாராக அது கவனிக்கல.
ம்.
கன்னியாகுமரியில் மாவட்டத்தில் மட்டும் ஒரு 48 கிராமங்களை சேர்ந்த 52,000 பேர் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டுச்சு.
ம்.
அவங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் ஜனவரி 1ஆம் தேதி வெளியிடப்பட்ட பட்டியலில் இருக்குது.
ஓகே.
ஏப்ரல் அவங்க ஓட்டு போட போகிறாங்க இல்லை.
இல்ல.
கேஸ் போட்டாங்க சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில். எப்படி இதுன்னு நீதிமன்றம் கேட்குது, பதில் சொல்ல முடியல. ஆனால் ஃபர்தராக அந்த கேஸ் விசாரணைக்கு வந்ததா தெரியாது. அப்போ ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்றது ஒரு சுதந்திரமான அமைப்பு, and independent institution, constitutionally that has been set up. அப்போ அதனுடைய வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இப்படி ஒன்று நடந்து ஒரு தேர்தல் முடிவு வந்து ஒரு அரசு அமைப்பு.
ம்.
அப்போ இதுதான் இங்கே வந்துட்டு கேள்விக்குறியாக்கப்படுது. இப்போ பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் வரும்போது நான் அந்த பேப்பரை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா பீகார் எலக்டோரல், இது Hindu, the Hindu today, Bihar electoral rolls after SIR show a concerning trend, கவலைப்படக்கூடிய ஒரு போக்கு நிலவுது சொல்கிறான் இல்லை.
ம். ம்.
ஆனால் preliminary analysis hints at higher voter deletion in Muslim majority district போட்டு அந்த மேப்பை போடுறான்.
ம்.
எப்படி குறி வச்சு பண்ணுறாங்க பாருங்க. இப்போ கீழே இருக்கிறது வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு முஸ்லீம்ஸ் குறையுது, எவ்வளோ முஸ்லீம் பாப்புலேஷன் இருந்தாங்கன்ட்டு.
ம்.
முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய அராரியா, கட்டிஹார், பூர்ணியா, கோபால்கஞ்சி, கிஷான்கஞ்ச் ஆகிய இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிட்வீன் 4% to 12% வரைக்கும் ஓட்டு அவங்களுக்கு குறையுது, நீக்கியிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் முஸ்லீம் மட்டும் அதிகமாக சாகுறானா இல்லை இடம்பெயர்ந்தானா? ஸோ இதெல்லாம் ஒரு டீப்பர் அனாலிசிஸில் நம்மளுக்கு தெரியுது.
ம்.
இதை யாரும் பண்ண மாட்டாங்க. இது ஹிந்து பத்திரிகை மட்டும் இதை ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து பண்ணுறாங்க. நம்மளாம் அதுக்கு நன்றியுடன் தான் இருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு அனாலிசிஸ் கொடுத்து தான் அவன் 4 மேப்பை போட்டிருக்காங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த நீக்கப்படக்கூடிய வாக்காளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யார் பாஜகவுக்கு அவங்களுடைய கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்களோ அவங்க ரொம்ப நீக்கப்படுறாங்க.
ம்.
இப்போ இன்னும் சேர்க்கை வரல. சேர்க்கை வந்துச்சு அப்படின்னோம்னா யார் சேர்த்தாங்க அப்படின்றது வரும்.
தெரிஞ்சு.
So this also.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.